அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நீங்கள் வலதுபுறமாய் சாயும்போதும் இடதுபுறமாய் சாயும்போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஆம் பிரியமானவர்களே, தவறி போனாலும் தயை செய்கிற தேவன் நமக்கு இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பாருங்கள், பல நேரங்களில் ஆண்டவர் விதித்த வழியை விட்டு நம்மில் அநேகர் தவறி போய்விடுகிறோம். பல நேரங்களில் ஆண்டவர் நமக்கு காட்டின பாதைக்கு நேர்மாறான பாதையிலே கூட சென்று விடுகிறோம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் அப்படியே கைவிடுவதில்லை. உடனே ஏதாவது ஒரு விதத்தில் தம்முடைய வார்த்தையை நமக்கு அனுப்பி, போதகர்கள் மூலமாகவோ திருச்சபையிலே தேவனுடைய செய்தியின் மூலமாகவோ வேதத்தை நாம் வாசிக்கும் போதோ ஆண்டவர் நம்மோடு பேசி நம்முடைய வழியை சீர்படுத்துகிறார். எப்படி ஆகிலும் நாம் தவறிப்போன பாதையிலிருந்து சீர்பட்டு நேர் பாதையிலே சரியான பாதையிலே நடக்கும்படி நமக்கு வழிகளை காட்டுகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவரை விசுவாசிக்கிறவன் ஒருவனாகிலும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு பிதாவாகிய தேவன் இயேசுவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பின் மிகுதியினாலே நாம் தவறி போனாலும் தயை செய்து மீண்டுமாய் சரியான விதத்திலே நம்மை நடக்க பண்ணுகிறார். நித்தமும் நம்மை போதித்து நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் எதுக்கு தெரியுமா? தவறிப்போன வழியிலிருந்து நம்மை சீர்படுத்தி நேர் வழியிலாய் நடப்பதற்காகத்தான். அவ்வளவு அன்பை தேவன் நம்மேல் வைத்திருக்கிறார். நாம் தவறி போய்விட்டோம், பின்வாங்கி போய்விட்டோம், மாறான பாதையிலே நடக்கிறோம் என்பதற்காக அவர் நம்மை விட்டு விலகுவதில்லை. எப்படியாகிலும் நம்மை கரை சேர்க்க விரும்புகிறார். இந்த நாட்களிலே நாம் எல்லோரும் கூகுள் மேப்பை பயன்படுத்துகிறோம். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு செல்ல வேண்டுமானால் அந்த வழி அது வரைக்கும் நமக்கு தெரியாமல் இருந்தாலும் அந்த கூகுள் மேப் மூலமாக அந்த வழியை கண்டுபிடித்து அதிலே போய்விடுகிறோம். சில வேளைகளில் சற்று சிந்தித்து பாருங்கள், இந்த கூகுள் மேப் மூலமாக நாம் கடந்து போகும்போது நாம் அது நியமித்த பாதை விட்டு தவறாக வேறொரு பாதையிலே திரும்பி விட்டாலும் கூட அது உடனே அணைந்து விடுவதில்லை. மறுபடியும் வேறொரு வழியை நமக்கு காட்டி அல்லது you turn போன்ற வழிகளை நமக்கு சுட்டி காட்டி மீண்டுமாய் சரியான பாதையிலே கொண்டு வந்து நம்மை இணைத்து விடுகிறது. மனிதன் உருவாக்கின இந்த கூகுள் மேப்பே நமக்கு சரியான பாதையில் கொண்டு போய் சரியான இடத்துல கொண்டு போய் சேர்க்கும்போது, நம்மை சிருஷ்டித்த தேவன், நம்மேல் அன்பு பாராட்டுகிற தேவன், நம்மேல் இரக்கமாயிருக்கிற தேவன் எப்படி நம்மை கைவிடுவார்? தவறி போகிறோம் என்பதினாலே அவர் நம்மை விட்டு விலகாமல், தவறி போனாலும் தயை செய்து மீண்டுமாய் நேர்த்தியான பாதையிலே நம் ஒவ்வொருவரையும் நடத்த அவர் போதுமானவர். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒருவேளை இந்த காலை வேளையிலே தேவன் விதித்த பாதை விட்டு மாறாய் நடந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களோடு தான் கர்த்தர் பேசுகிறார். உங்கள் வழிகளை திருத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாதையிலே நடவுங்கள். அதுவே நித்திய ஜீவனுக்கு ஏதுவான, நித்திய ராஜ்யத்திற்கு ஏதுவான நல்ல பாதை. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, தவறி போனாலும் தயவு செய்கிற தேவன் நீர் எங்களுக்கு இருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எத்தனையோ முறை நாங்கள் தவறி போகிறோம், ஆனாலும் என் தேவன் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு அனுப்பி உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் எங்களை நடக்க பண்ணுகிறீர். எங்கள் கால்களுக்கு தீபமும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமுமாயும் இருக்கிற உம்முடைய வார்த்தைகள் நித்தமும் எங்களை நல்வழிப்படுத்துகிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தவறி போனாலும் நேர்வழியாய் நடத்துகிற தேவன் நமக்கு இருக்கிறார். ஆமேன்.